Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளோட Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். குறிப்பாக ஆண்களினுடைய அந்த ஆண்மை சக்தியை பன்மடங்கு அதிகரிப்பு செய்யக்கூடிய நிறைய மருத்துவ தகவல்களை ஒளிவு மறைவு இல்லாமல் அதே நேரத்தில் முகம் சுளிக்காதவாறு நாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். வயது வந்தோர்கள் மட்டும் பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ரொம்ப நாசுக்காகவும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு, உங்கள் சேனலை நான் பார்த்ததுக்கு பிறகு எங்களுடைய இல்லறம் நல்லறமாக இருக்குது, அந்யூன்யம் இன்னும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இதில் என்னென்னா, இதில் கண்டென்ட்டே ரொம்ப கம்மி தான். இந்த விஷயத்தில் கண்டென்ட் ரொம்ப கம்மி, ஆனால் விஷயத்தை புரிஞ்சிக்கிற அந்த டைமிங் ரொம்ப அதிகம். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை இதை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னா கேட்ட உடனே உங்களுக்கு புரியாது. திரும்ப திரும்ப ஒரு 4-5 பதிவுகள் கேட்க கேட்கத்தான் அதில் இருக்கிற விஷயமே புரியும். சரிங்களா? அதனால் விஷயம் ஒன்று தான். அதனால் நீங்கள் எப்படியெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக புரிஞ்சுக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி அதை வந்து பலவிதமான கோணத்தில் புகுத்துவது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணலைனாலும் பரவாயில்லை, இல்லறம் நல்லறமாக இருக்கணும்னா மூணே மூணு விஷயம்தான். ஒரு பெண்ணை ஒரு ஆண் தன்னுடைய வசம் வச்சிருக்கணும், தன்னுடைய அன்பலை வச்சிருக்கணும் அப்படின்னா இந்த மூணு விஷயத்தை மட்டும் கடைபிடிங்க. வாக்ஷாயனர் அப்பயே சொல்லிட்டார், காதல் ஃபர்ஸ்ட் விஷயமே காதல். ஒரு பெண் உங்களோடு இணக்கமாக இருக்கணும்னா காதல் மட்டும்தான் தேவை. ஒன்று ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா பரிமாற்றம். உங்களுடைய எண்ணங்களை அவர்களிடம் பரிமாறுவது, அவர்களினுடைய எண்ணங்களை உங்களிடம் பரிமாறுவது. இப்படி உங்க ரெண்டு பேருக்கும் இடையில எந்த விஷயமா இருந்தாலும் பரிமாறிக்கொள்வது, இது ரெண்டாவது விஷயம்.
மூணாவது விஷயம் என்னன்னா, இது மிக முக்கியமான ஒரு விஷயம், அனுபவங்கள். புது புதுமான அனுபவங்கள். அதாவது வீட்டிலையே இருந்து பேசுறதுக்கும் ஒரு கோயில் போய் பேசுறதுக்கும் இல்லை ஒரு பார்க் போய் பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அனுபவங்கள் மூணாவது விஷயம். காதல், பரிமாற்றம், அனுபவம், இந்த மூணும் கணவன் மனைவிக்குள்ள இருந்தது. தினம் தினம் ஏதாவது ஒன்று இருந்துட்டே இருக்கு அப்படின்னா உங்க அந்யூன்யம் அதிகரிக்கும் தான் வாக்ஷாயனர் சொல்றது. இந்த மூணு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல எந்த வீடியோவுமே நீங்க பார்க்க தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய இல்லறம் நல்லறமா வரும். நீங்க உடனே ஒரு கேள்வி கேட்கலாம், இதுல இந்த தாம்பத்தியம்ங்கிற விஷயமே இல்லைங்களே, கலவிங்கிற விஷயமே இல்லையே அப்படின்னு கேட்டா, பெண்களுக்கு கலவி என்று சொல்லக்கூடிய அந்த உறவாகப்பட்டது மெத்த மாடிக்கு மேலே போடுற எக்ஸ்ட்ரா ஒரு வீடு மாதிரி, மேல் மாடி மாதிரி. கட்டினாலும் கட்டலாம், கட்டாட்டி விட்டலாம். பெண்கள் எந்த ஒரு ஆணிடத்திலும் உறவை, அதாவது இந்த கலவி என்று சொல்லக்கூடிய அந்த உடல் சார்ந்த இன்பத்தை பெரிதாக விரும்புவது இல்லை, விரும்புவதே இல்லை. எத்தனையோ பேரை நாம பார்க்கறது உண்டு. பெண்கள் விரும்புவது ஆணிடம் இருக்கக்கூடிய அன்பை மட்டும்தான். இதை பல ஆண்கள் புரிந்து கொள்வதில்லை. நான் அடிக்கடி சொல்றது ஒண்ணுதான், ஆணினுடைய எண்ணம் காதலிலிருந்து காமத்தில் முடியும், பெண்ணுடைய எண்ணம் காதலில் இருந்து காதலிலேயே முடியும். அவளுக்கு காமம் என்பது ரெண்டாவது மூணாவது விஷயம் கூட இல்லை, அது ஒரு பட்சமே கிடையாது. இதை பல ஆண்கள் புரிந்து கொள்வதில்லை. நிறைய பேர் இன்னைக்கு இந்த பிரிவை நோக்கி விற்கும்போது என்ன சொல்றாங்க பெண்கள்னா, அவர் ஒண்ணு எனக்கு என்ன அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிறாரு, அந்த இடத்துல காதலும் இல்லை, அந்த உணர்வு பரிமாற்றமும் இல்லை, ரெண்டாவது என்னை எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாரு, என்னை சிறை மாதிரி வச்சிருக்கிறாரு, அப்போ அங்க அனுபவங்களும் இல்லை. இந்த மூணு விஷயமும் இல்லாத போது ஆட்டோமேட்டிக்கா பெண் உன்னை வெறுக்கத்தான் செய்வாள். சித்தர்களின் கூற்றுப்படி மாதத்திற்கு ஒரு முறை நீ கலவியில் திருப்திகரமாக ஈடுபட்டாலே போதும், ஒரு முறை இருந்தாவே போதும், அதுவே போதுங்கிறாங்க. நாம தினம் ராத்திரி ஃபுல்லா இருக்கணும், வாரத்துல 4 நாளைக்கு இருக்கணும், ஒரு இரவு ஃபுல்லா இருக்கணும், இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. இன்னைக்கு இது சும்மா ஏற்படுற புரளிகள் தான். அதனால பெண்ணை புரிஞ்சிக்க கத்துக்கணும், அவளின் மனதினை படிக்க கத்துக்கணும். அது எப்படி நம்மளோட முன்னோர்கள் எழுதி வச்சிருக்காங்க. வாக்ஷாயனனுடைய அந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு எந்த ஒரு ஆட்கள் சொல்ல முடியும்? கலவிக்காக புத்தகம் எழுதின முத ஆளு நாம தாங்க, இந்தியர்கள் தாங்க எழுதுனாங்க. கலவிங்கிற விஷயத்தை பத்தி இந்தியர்கள் தானே எழுதுனாங்க. அதுக்கு புக்கு போட்டதே நாம தானே. நிலைகள் என்ன, பொசிஷன்ஸ் என்ன, எப்படி தொடங்கணும், எந்த மாதிரி ஒரு பெண்ணை அணுகணும், எந்த மாதிரி உணர்வுகளை பரிமாறணும், எந்த மாதிரி காதலை உருவாக்கணும், எந்த மாதிரியான அனுபவங்களை உருவாக்கணும், இது எல்லாமே வாக்ஷாயனர் சொல்லிட்டு தானே போயிருக்காரு. அதெல்லாம் நம்ம கேட்க மாட்டோம். ஏன்னா இது வந்து முகச்சுளிப்பான விஷயம்.
இதை வந்து இது நாமளே நினைச்சுக்கிறது முகச்சுளிப்பான விஷயம். அப்புறம் ஏங்க கோயில்ல சிற்பங்களை செதுக்கி வச்சாங்க அப்படி? இது முகச்சுளிப்பான விஷயம்னா எதுக்கு கோயில்ல குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் வந்துட்டு போற ஆலயங்கள்ல எதற்காக அந்த சிற்பங்களை வடிவமைச்சாங்க? ஆடை இல்லாத சிற்பங்கள், உறவு கொள்வது போலான சிற்பங்கள் எதற்காக வடிவமைப்பு செஞ்சாங்க? என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கிறோமா? ஏன்னா இது ஒரு புனிதமானது, இதுக்கு பேரே சிருஷ்டிக்கிறது. இன்னைக்கு நாம் அதுக்கு தவறான பல பேர் வைக்கிறோம். ஆணும் பெண்ணும் சேருவதற்கு பேர் சிருஷ்டித்தல். மும்மூர்த்திகள்ல பிரம்மனினுடைய வேலையே படைத்தல் தான். அதனுடைய அந்த விஷயமே சிருஷ்டிக்கிற வேலை தான். அதை தான் மனிதர்கள் நாம செய்கிறோம். அந்த டைம்ல தான் கடவுளுக்கான வேலையை நாம செய்கிறோம். அதனாலதான் சொல்லுவோம் கடவுள் நாம, நீங்க தான் கடவுள், உங்களோட உள்ளத்துல தான் இருக்கிறார். அவரை வந்து எழுப்பு. ஏன்னா நீங்க தானே உயிரை கொடுக்குறீங்க. ஆண் என்பவன் உயிரை கொடுக்கிறான், பெண் என்பவள் உயிரை வளர்த்துகிறாள். ஸோ இதை அருவருப்பா பார்க்காதீங்க, அசிங்கமா பார்க்காதீங்க, விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஆண் தங்களுடைய மனைவியிடம் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் இந்த மாதிரியான ஒரு இந்த உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்தையே பேசக்கூடாது. அந்யூன்யமா ஒரு சாதாரண நிலையில காதலோடு எத்தனை ஆண்கள் பேசுறீங்க? எத்தனை ஆண்கள் உங்களுடைய மனைவியை வந்து வெளியில கூட்டிட்டு போறீங்க வாரத்துல ஒரு நாளாவது? எத்தனை ஆண்கள் முதல்ல ரகசியத்தை உங்களோட மனைவி கிட்ட சொல்றீங்க? ரகசியம் என்பது சில நேரங்கள்ல மறைச்சுதான் ஆகணும். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பேஸ்ன்னு இருக்கு. ஆணோட எல்லாத்தையும் பெண்கிட்ட சொல்லணும், பெண்ணோட எல்லாத்தையும் ஆண்கிட்ட சொல்லணுங்கிறது இல்லை. பட் சில விஷயங்கள், ஒரு சாதாரண விஷயங்களை தாராளமாக பரிமாற்றம் செய்து கொள்ளலாம். ஒரு முக்கியமான ஒரு செயல் நடக்கிறது உங்க வீட்டில், எத்தனை பேர் உங்களுடைய மனைவியிடம் கலந்து ஆலோசிப்பீங்க? நீங்களே முடிவுகள் எடுத்துக்குவீங்க, நீங்களே ஓகேம்பீங்க. என்னைக்காவது ஏமா உன்னோட கருத்து என்னன்னு பெண்களுக்கு அந்த ஒரு மரியாதை எத்தனை ஆண்கள் கொடுக்குறாங்க? இதனால இதுதான். ஏன்னா நம்மளுடைய மனித இனம் ஆரம்பத்திலிருந்தே பெண்களை கொஞ்சம் மட்டம் தட்டன இனமாக தான் வந்துகிட்டு இருக்கு ஆரம்பத்திலிருந்தே. மற்ற உயிரினங்கள் எதுக்குமே அந்த ஒரு குணம் கிடையாது. நல்லா பாருங்க, மற்ற உயிரினங்கள் எதற்குமே அந்த மாதிரியான ஒரு குணம் கிடையாது. ஆனா இந்த மனித இனத்திற்கு மட்டும்தான் ஒரு பெண்ணை மட்டம் தட்டுற குணம் இருக்கு. இது காலங்காலமா இருக்கு. அது நம்மளோட உடம்புல எங்கேயாவது இடத்துல ஒட்டிக்கிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு பெண்கள் படித்து முடித்து பெரிய ஒரு வேலைக்கு போயிட்டு ஆணை விட பன்மடங்கு உயரத்தில் இருந்தாலும் ஆணுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல இவள் ஒரு பெண் அப்படிங்கிற எண்ணம் குறையாம இருந்துகிட்டு தான் இருக்கு. அந்த எண்ணத்தை முதல்ல தூக்கி போடுங்க, சரிங்களா? உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். இதுல இந்த இல்லறம் தாம்பத்தியம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி இப்ப நாம பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ஒரு திருப்திகரமான ஒரு இல்லறத்தை ஆணும் பெண்ணும் சேர்ந்து அட்லீஸ்ட் ஒரு சித்தரின் கூற்றுப்படி மாதத்திற்கு ஒரு முறை என்று சொல்லுவாங்க. ஒரு இளைஞனா இருக்கிறீங்க, நல்ல ஒரு துடிப்போட இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக வாரத்துக்கு 2-3 முறை இருக்கலாம், தப்பே இல்லை. நீங்களும் உச்சத்தை அடையணும், ஆணும் உச்சத்தை அடையணும், பெண்ணும் உச்சத்தை அடையணும். ரெண்டு பேரும் உச்சத்தை அடைந்து அந்த இல்லறம் நிகழ்ந்தால் அந்த இல்லறம் ஒரு திருப்திகரமான இல்லறமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு விஷயம் பல பேருக்கு தெரியாது. இப்பதான் ரீசன்ட் டைம்ல தான் இந்த பெண்ணே உச்சமடைவாள்ங்கிற விஷயமே இப்பதான் நம்மளுக்கே தெரியும். பல ஆண்களுக்கு இதை பத்தி தெரியவே தெரியாது. ஆண்கள் உச்சம் அடைஞ்சிருவாங்க. ஏன்னா ஆண்கள் உச்சம் அடையிறதுக்கான நேரம் ரொம்ப குறைவு. ஒரு 2 நிமிஷம், 1 நிமிஷம், 5 நிமிஷம் இந்த டைமிங்குள்ளேயே ஆண்கள் உச்சத்தை அடைஞ்சிருவாங்க. ஆனால் ஒரு பெண் உச்சத்தை அடைய ரொம்ப நேரம் ஆகும். 10-லிருந்து 14 நிமிடங்கள் தொடர்ந்து அவளை கிளர்ச்சி ஊட்ட வேண்டும்னு சொல்றாங்க. இவ்வளோ டைமிங் ஆனால இருக்க முடியாது. ரெண்டாவது, ஒரு பெண்ணை மதிக்கக்கூடிய, ஒரு பெண்ணுக்கு காதலை வெளிப்படுத்தக்கூடிய ஆணால் மட்டும்தான் அவளை உச்சத்தை அடைய வைக்க முடியும். ஏதோ நாம் அடைஞ்சா போதுங்கிற ஆனால அவன் உச்சத்தை அடைஞ்சிருவான், தூங்கிடுவான், இல்லை எங்கேயாவது புறப்பட்டு போயிடுவான். இதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு பெரும்பான்மையான இடங்கள். அந்த நிலை மாறணும். ஒரு பெண் உச்சத்தை அடைகிறாளா, அவள் திருப்தி அடைகிறாளா இல்லறத்தில் அப்படிங்கிற விஷயத்தை ஒவ்வொரு ஆணும் கண்டிப்பாக அவளிடத்திலே கேட்கலாம். உங்களோட மனைவி தானே, உங்களில் பாதி தானே, கேட்கலாம். இன்னும் சொல்ல போனா ஒரு ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, பல ஆண்கள் இல்லறம் முடிந்தவுடன் ஒன்று தூங்கி விடுகிறாங்க, இல்லைன்னா எந்திரிச்சு போயிட்டு இங்கே வேலை பார்க்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. இல்லறம் முடிந்தவுடன் பெண்களிடத்துல அவர்களுடைய அனுபவத்தை எந்த ஆணும் பெரிதாக கேட்பதே இல்லை. உனக்கு திருப்தியா, நீ உனக்கு எப்படி அப்படிங்கிறத பத்தி கேட்கறதே இல்லை. இந்த நிலை மாறணும். கேட்கணும், ஆண்கள் கேட்கணும், அவங்க ஓப்பனா. அதே மாதிரி இந்த நேரத்துல பெண்களும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தணும் ஆண்களிடத்துல. ஏன்னா அழகான பூவை தேடி தான் வண்டு வரும். பூ வாடி இருந்தா வண்டு வராது. ஸோ அந்த பூ நல்லா இதாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் தான் அதுக்கான ஸ்பேஸை கொடுக்கணும். ஆண்கள் தான் ஸ்பேஸை கொடுக்கணும். பல பெண்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இதை நாம் சொல்லிட்டோம் அப்படின்னா இதை பற்றி எனக்கு திருப்தி இல்லைங்கன்னு சொல்லிட்டு அவர் தவறாக நினைச்சிருவாரோ அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை பல பெண்களிடத்துல இருக்கும். ஏன்னா நீங்கள் அதுக்கான காதலையும் அந்த பரிமாற்றத்தையும் அந்த அனுபவத்தையும் அந்த பெண்ணுக்கு கொடுக்காமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த பெண்ணாகப்பட்டவள் அப்படித்தான் நினைப்பாள். நீங்க காதலையும் அந்யூன்யத்தையும் ஷேர் பண்ணிக்கும் போது அவ சொல்லுவா, எனக்கு வந்து இந்த மாதிரிங்க, அந்த மாதிரிங்க, அந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும் ஓப்பனாக சொல்றது. அதுதான் வந்து ஒரு திருப்திகரமான ஒரு பலமான இல்லறம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆண் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா பிறந்தவுடன் அவனுடைய தாய் தந்தையின் அரவணைப்பில் இருக்கான். குறிப்பா தாயோட அரவணைப்பு. ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அப்பா இல்லாம இருந்ததுன்னா அந்த தாயே தந்தையா மாறிடுவா. ஆனா அந்த குழந்தைக்கு தாய் இல்லைன்னா ஒரு தந்தை தாயா ஆகவே முடியாது. அதனால ஒரு குழந்தை வளருதுன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு தாயின் பங்கு மிக முக்கியமானது. ஒரு பருவத்துக்கு மேலே, ஒரு கொஞ்சம் ஏஜுக்கு மேலே அக்கா தங்கச்சி இவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய அரவணைப்பு அன்பு மிக முக்கியமானது. ஒரு ஏஜுக்கு மேலே மனைவி, தாய்க்கு பின் தாரம். ஒரு தாய் விட்டு சென்ற கடமைகளை மனைவி தாய் ஸ்தானத்திலிருந்து அந்த ஆணுக்கு செஞ்சு கொடுப்பா. ஸோ உங்களுடைய தாய்மையான அன்பையும் அந்த காதலையும் உடலையும் உள்ளத்தையும் பரிமாறுபவள் உங்கள் மனைவி. ஒரு தாய் உள்ளத்தை மட்டும்தான் பரிமாறிக்கொள்ள முடியும், மனதை மட்டும்தான் பரிமாறிக்கொள்ள முடியும், அன்பை மட்டும்தான் பரிமாறிக்கொள்ள முடியும். ஆனா ஒரு உங்களுடைய மனைவி உடலையும் உங்களுக்காக பரிமாறுகிறாள், உள்ளத்தையும் பரிமாறுகிறாள், மனதையும் பரிமாறுகிறாள், அன்பையும் அப்போ அவளுக்கு தானே அதிகமான இம்பார்ட்டன்ட் நீங்க கொடுக்கணும். தாய்க்கு அப்புறம் எல்லா மனிதனுக்குமே தாய் தான் ஃபர்ஸ்ட், அது நானே சொல்லுவேன். அதன் பிறகு மனைவி, அவளை திருப்திப்படுத்துறது தான் ஒரு இனிமையான இல்லறம். இதை ஆண்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏங்க இவ்வளோ தூரம் தொண்டை தண்ணி வத்த வத்த கத்துறீங்க அப்படின்னு கேட்டா, முதல்ல இல்லறம் நல்லறமா இருக்கணும்னா உங்களுடைய மனைவி இடத்துல பேசுங்க, காதலை வெளிப்படுத்துங்க. வாக்ஷாயனர் சொல்றார், காதல் தான் காமத்தின் முதல் அடித்தளம். திருப்தி இல்லாம நீங்க அவங்கள நெருங்கும் பொழுது அவர்களின் முகச்சுழிவு உங்களை சங்கடப்படுத்தும், உங்களால் ஈடுபட முடியாம போயிடும். சரிங்களா? ஒரு பெண் இஷ்டப்படவில்லை என்றால் அந்த பெண்ணை தொடர்றதுங்கிறது ஆனால் முடியாது. நீ வேஸ்ட், உன்னால முடியல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை உன் கூட இருக்கிறதுன்னு ஒரு பெண் சொல்லிட்டேன்னா அந்த ஆண் வந்து எவ்வளோ அழகான பெண்ணா இருந்தாலும் சீன்ட்டு தான் போயிடுவான். ஸோ ஒரு ஆணினுடைய வேகம் ஒரு பெண்ணை பொறுத்தும் அமைகிறது. ஸோ ஒரு பெண்ணினுடைய அன்பு இந்த இடத்துல ஆணை பொறுத்து அமையுது. ஸோ ரெண்டும் ஈக்குவலாக இருக்கணும். அதுக்கு முதல் அஸ்திவாரத்தை ஆண்கள் தான் போடணும். ஆண்கள் தான் அதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கணும். ஏன்னா நம்மளுடைய சமுதாயம் ஆண்களை கொஞ்சம் மேலே தூக்கி விடுற சமுதாயமாக தான் இருந்தது. இப்போ இல்லை, இருந்தது. இன்னைக்கு எல்லா இடங்களிலும் பெண்கள் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, அது வேற. பட் அந்த ஒரு காலத்துல தான் நம்ம வரோம். நம்ம மூதாதையர்களுடைய ஜீன் கொஞ்சமாவது உடம்புல இருக்கும் இல்லையா? ஸோ ஆண்கள் அவங்களுக்கான சுதந்திரத்தை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அவங்க தாராளமாக எடுத்துட்டு உங்களுக்காகவே அவங்க இருப்பாங்க. Right, okay. ஆண்கள் வந்து இந்த நீண்ட நேரம் இல்லறம் புரிவதற்கு மருந்து மாத்திரைகளை எடுக்கிறாங்க. நிறைய பேர் கமெண்ட்லையும் சொல்றீங்க, அதாவது மாத்திரை சொல்லுங்கங்கிறீங்க, அதாவது மாத்திரை சொல்லுங்க அப்படிங்கிறீங்க. ஆக்சுவலாக மாத்திரை போடுறது முதல்ல கரெக்டா அப்படின்னு கேட்டா இதை சரின்னு சொல்லலாம், தவறுன்னு சொல்லலாம். யாருக்கு சரி அப்படின்னு கேட்டால், ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே ஆண்களுடைய டெஸ்டோஸ்டரான் அளவு குறையும். வயது மூப்பின் காரணமாக குறையலாம். வயது மூப்பின் காரணமாக குறையுதுன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 50 வயதுக்கு மேலே தான் டெஸ்டோஸ்டரான் அளவே குறையும் ஆண்களுக்கு. 40 வயது மேலேன்னு சொன்னாலும் 50 வயதுக்கு மேலே தான் அதனுடைய வீதம் ரொம்ப குறையுது. 50 வயது வரைக்கும் நீங்கள் திருப்திகரமாக இல்லறத்தில் இருந்தீங்கன்னா என்ன கேட்டால் அதுவே போதும்போம். ஏன்னா இன்னைக்கு 30 வயசு ஆம்பளாலேயே ஒன்றும் பண்ண முடியல. அதனால் ஒரு 50 வயசுக்கு மேலே நடக்கிறத பேச வேணாம். இன்னைக்கு இளைஞர்களாலேயே முடியலங்கும் போது அந்த டெஸ்டோஸ்டரான் அளவு வந்து குறைவாக இருக்கிற காரணம், இதுக்கு மெயின் ரீசன் வந்து தூக்கமின்மையை சொல்லுவேன். தூக்கம் கட்டுச்சுன்னா டெஸ்டோஸ்டரான் குறையும். உணவு, உடலுக்கு கேடு தரக்கூடிய உணவுகளை உட்கொள்ளும் போது, இந்த ஜங்க் ஃபுட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், இந்த மாதிரியான விஷயத்தை உடலுக்கு நாம் அதிகமாக, அதாவது என்னைக்கா ஒரு நாள் சாப்பிட்றது தப்பு இல்லைங்க, ரெகுலராக எடுத்துக்கும் போது, எண்ணெய்களை அதிகமாக எடுத்துக்கும் போது, உடல் பருமனின் காரணமாக, இந்த மாதிரி பலவிதமான காரணங்களின் மூலமாக உங்களுக்கு அந்த அந்த டெஸ்டோஸ்டரான் அளவு குறையும். இதை நீங்கள் சால்வ் பண்ணணும்னா உடற்பயிற்சி தான் ஒரே வழி. தினமும் 45 நிமிட நடைபயிற்சி ஆண்களினுடைய டெஸ்டோஸ்டரான் அளவை அதிகரிக்க வழிவகை செய்யும். இதை நாம் கூட்டணும், எண்ணத்தை கூட்டணும், திருப்திகரமாக இருக்கணுங்கிறதுக்காக பல ஆண்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மருந்து மாத்திரைகள் பின்னாடி போகிறீங்க. ஃபஸ்ட்டு திங் நான் சொன்ன மாதிரி உடல் உபாதை காரணமாக, குறிப்பாக சர்க்கரை, ஒரு ஆணுக்கு சர்க்கரை நோய் வந்துடுச்சு, அது நோயில் குறைபாடு தான், சர்க்கரை குறைபாடு வந்துடுச்சு, பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர் இது வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய பர்சனல் லைஃப் அஃபெக்ட் ஆகும். அங்கே அந்த உறவு வச்சுக்கிறதுல ப்ராப்ளம் வரும். அதனால் சர்க்கரை ப்ரெஷர் இருக்கிறவங்க முடியலங்கிற பட்சத்தில் மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு மருந்துகளை மாத்திரைகளை எடுத்துக்கலாம். அப்பயே டாக்டர்ஸ் என்ன ப்ரிஸ்கிரிப்ட் பண்ணுவாங்கன்னா, இந்த மாத்திரை எடுத்துக்கோங்க, அப்படியே எடுத்துட்டு வாங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களால் முடியும் ஓகேங்கிற போது இதை ஸ்டாப் பண்ணிட்டு இயற்கையாக இருங்க அப்படிம்பாங்க. ஏன்னா இயற்கையான உறவு தான் நல்லது. இயற்கையான உறவு தான் உங்களுக்கு எப்பயுமே நல்ல ஒரு நன்மையை கொடுக்கறதா இருக்கும். செயற்கையாக மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு ஈடுபடுறதுங்கிறது உடலுக்கு ரொம்ப வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் ப்ராப்ளம்ங்கிறதுனால இந்த மாதிரி குறைபாடு இருக்கிறவங்க, உடல் ரீதியான நோய்களாலும் பிரச்சனைகளாலும் அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்க மருத்துவ ஆலோசனை எடுத்து மாத்திரைகளை எடுத்துக்கலாம். சில ரெண்டாவது கேட்டகரி என்னன்னா, எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு யோசிப்பாங்க.
எங்களுக்கு புது அனுபவம் வேணும், எங்களுக்கு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும், நீண்ட நேரமாக இருக்கணும்ன்ட்டு இயற்கைக்கு மாறாக நீங்கள் மருந்து மாத்திரைகளை எடுத்து செய்யும் பொழுது இப்போ ஒரு அரை மணி நேரம் செய்யக்கூடிய விஷயத்த நீங்கள் ஒரு 5 மணி நேரம் ஆக்குறீங்கன்னா உடல் அந்த அளவுக்கு வேலை செய்யணும். அப்படி உடல் அந்த அளவுக்கு அதிகப்படியான வேகத்தை செலுத்தும் பொழுது என்னங்க ஆகும்? என்ன ஆகும் நீங்களே சொல்லுங்க. அங்கு பலவிதமான பிரச்சனைகள் வரலாம். உடல் சார்ந்த பிரச்சனை வரலாம், மனம் சார்ந்த பிரச்சனையும் வரும். மனம் சார்ந்த பிரச்சனைனா ஒரு லெவலுக்கு மேலே மருந்து மாத்திரை இல்லாமல் என்னால் ஈடுபடவே முடியலங்கிற ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஸோ அந்த எண்ணத்தை நீக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா மருந்து மாத்திரையை அவாய்ட் பண்ணணும். இளைஞர்கள் மருந்து மாத்திரையை எடுத்துக்கொண்டு உறவு வைக்கவே கூடாது. நல்லா இருக்கேன், எந்த ப்ராப்ளமும் இல்லை, இயற்கையாக என்னால் ஓரளவுக்கு ஈடுபட முடியுது, ஒரு அரை மணி நேரம் ஈடுபட முடியுது, போதும் போதும். அதை அதிகப்படுத்த நினைக்காதீங்க, போதுமானது. உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக தேவைப்படுதுன்னா உடல் ஹீட்டை ஓரளவுக்கு நார்மல் பண்ணிட்டு வேணால் ஈடுபடுங்க. அதுக்கு நான் அடிக்கடி சொல்கிறது தான் விளக்கெண்ணெய். ஆமணக்கு என்னன்னு அதை சொல்லுவோம், கொட்டமுத்து எண்ணெய்னு இதுக்கு பேர் சொல்லுவோம். இந்த விளக்கெண்ணையை எடுத்துட்டு உங்களோட கால் பெருவிரல்ல, கட்டை விரல்ல, ரெண்டு கால் கட்டை விரல்லையும் ஒவ்வொரு சொட்டு விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் ஈடுபடும் போது பாடி ஹீட் அழகாக நார்மல் டெம்பரேச்சருக்கு வரும். இது வந்து ரெகுலராக பண்ண வேணாம். சளி பிடித்தல், தலைவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ரொம்ப உடல் குளிர்ச்சி அடையும் போது வீக்லி ஒன்ஸ் அல்லது 2 டைம் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்க்காக இப்படி பண்ணிக்கலாம். இப்படி ஒவ்வொரு சொட்டு கால் கட்டை விரலில் விட்டுட்டு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நீண்ட நேரம் இயற்கையாகவே உங்களால் ஈடுபட முடியும். உங்களுடைய துணையோடும் நீங்கள் திருப்திகரமாக இருக்கலாம். இதுதான் இயற்கையாக ஈடுபடுறதுக்கான வழிமுறை. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அப்ளை பண்ணிங்கனாவே போதும். சரிங்களா? கண்டிப்பாக அந்த வீடியோ அவ்வளோ பொறுமையாக பார்த்தமைக்கு கேட்டமைக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.